الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவிற்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபாவு தாபியங்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளில் ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த நிஅமத்துகளில் ஆக சிறந்த ஒரு நிஅமத் நம்மை ஈமானோடு பிறக்க வைத்தது. ஈமான் சர்வசாதாரணமாக நமக்கு கிடைக்கவில்லை. அது பல போராட்டங்கள், பல தியாகங்களுக்கு பின்னால் கிடைத்தது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. முன்னால் வாழ்ந்த ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனுக்கு கிடைக்கவில்லை. ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவிக்கு கிடைக்கவில்லை. ஹஸ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மனைவிக்கு கிடைக்கவில்லை. இப்படி நபிமார்களுக்கு நெருக்கமானவர்களுக்கே கிடைக்காத ஒரு ஈமான், அல்லாஹ்வின் மீது உள்ள அந்த நம்பிக்கை அல்லாஹ் நமக்கு பிறக்கும் பொழுதே தந்துள்ளான். நாம் காலம் முழுக்க நன்றி செலுத்தினாலும் அதற்கு ஈடாகாது. நம்முடைய ஈமான் எப்படி பிறக்கும் பொழுதே நம்மிடம் இருந்ததோ அதே போன்று அந்த ஈமானை மரணிக்கின்ற சமயத்திலும் அமானிதமாக கொண்டு போய் நாம் சேர்ப்பது நம் மீது கட்டாய கடமை. ஈமானோடு பிறப்பது ஆச்சரியமான விஷயம் கிடையாது. ஈமானோடு மரணிப்பதே மிகவும் ஆச்சரியமானது. அதனால தான் வல் ஆகிபத்துலில் முத்தகீன் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுவான். இறுதி முடிவு முத்தகீன்களுக்கு சாதகமாக இருக்கும். மரணிக்கின்ற சமயத்தில் எந்த விதமான ஊசலாட்டங்களிலும் ஷைத்தான் மூலமாக பாதிக்கப்படாமல் கொண்ட ஈமானில் உறுதியோடு அந்த ஈமானோடே மரணிக்கின்ற வாய்ப்பை அல்லாஹு தாலா முத்தகீன்களுக்கு மட்டும் தந்துள்ளான் என்பதாக பறைசாற்றுவான். அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய ஈமானில் உறுதியாக இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? அல்லாஹ் உலகத்திலே அதற்கான பலனை நம் கண் முன்னால் காண்பிப்பான்.
அல்லாஹ்வின் வார்த்தையில் சொல்வதானால், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அதிலே எவர் உறுதியாக இருக்கிறாரோ, தத்தனஸ்ஸல அலைஹுமல் மலாயிகா, மௌத்தின் சமயத்திலே மலக்குகளின் கூட்டம் அவரை நோக்கி இறங்கி வரும். மலக்குகள் சொல்வார்கள், அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, உலகத்தை விட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்கிறோமே என்று பயப்பட வேண்டாம். வலா தஹ்சனு, மறுமை நாளிலே அல்லாஹ் உங்களிடத்தில் எப்படி நடந்து கொள்வான் என்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வ அபிஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்காக வேண்டி தயார் செய்து வைக்கப்பட்டுள்ள சுவனத்தை கொண்டு சுப செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கின்ற வார்த்தையை மரணத்தின் சமயத்திலே கண்ணுக்கு முன்னால் ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹு தஆலா காண்பிக்கின்றான். மலக்குகளின் மூலம் உலகத்திலேயே சுப செய்தி பெறுபவர் யார்? ஈமான் கொள்ள வேண்டும். அந்த ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும். நம்மிடத்தில் உள்ள ஈமான் பலகீனமாக மாறுகின்ற பொழுது இது போன்றது நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு ஒருபோதும் கிடைக்கப் போவதே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திடீரென ஒரு நாள் கவலையாக இருக்கிறார்கள். சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள், ஷையபத்னி ஹூத், சூரத்துல் ஹூதுடைய வசனங்கள் என்னை நரைக்கச் செய்து விட்டது, என் தலைமுடிகள் நரையாக மாறிவிட்டது என்று சொல்கின்ற பொழுது, யா ரசூலல்லாஹ், அந்த சூரத்துல் ஹூதிலே அப்படி என்ன வசனம் உங்களுக்கு இறங்கியது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பித்தார்கள், ஃபஸ்தகிம் கமா உமிர்த வமன் தாப மஅக, நபியே கொண்ட ஈமானில் உறுதியோடு இருங்கள். உங்களை யாரெல்லாம் நம்பி பாவ மன்னிப்பு பெற்று திரும்பி வந்து விட்டார்களோ அவர்களை உறுதியோடு இருக்கச் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இப்போதுதான் வசனத்தை இறக்கினான். அந்த வசனம் என்னை உலுக்கிவிட்டது. நான் இருப்பது ஈமானில் தான், என்னை நோக்கி அல்லாஹு தஆலா உறுதியாக இருப்பீராக என்பதாக சொல்கின்றானே, என் உம்மத் என்ன ஆகும், என் உம்மத்துடைய ஈமான் எப்படி உறுதியாகவும் பலமானதாக இருக்குமோ என்று பயந்து பயந்து அந்த திடுக்கத்தில் எனக்கு நரைமுடிகள் அதிகமாக வந்துவிட்டது. எனவே தான் ஷையபத்தினி ஹூத், சூரத்துல் ஹூத் என்னை நரக்கச் செய்து விட்டது என்பதாக சொல்லி காட்டுவார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது நபிகளாரை நோக்கி மட்டும் சொல்லப்பட்ட வார்த்தை கிடையாது, நபிகளாரின் மூலமாக இந்த உம்மத்திற்கே சொல்லப்பட்ட வார்த்தை. ஈமான் உங்களுக்கு நான் கொடுத்து விட்டேன், அந்த ஈமானில் உறுதியாக இருப்பது உங்களின் மீது கட்டாய கடமை என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஒரு நாள் ஹஸ்ரத் சுஃபியான் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை பற்றி எனக்கு சொல்லுங்கள், அதற்கு பிறகு நான் யாரிடமும் இது விஷயமாக நான் கேட்கக்கூடாது, ரத்தின சுருக்கமாக எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லாஹி ஃபஸ்தகீம், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டேன், அதிலே உறுதியாக இருப்பேன் என்பதாக நீ சொல்வீராக, இது உன் வாழ்க்கை முழுக்க உன்னை காப்பாற்றும்.
எனக்கு பிறகு யாரிடத்திலும் இஸ்லாத்தை பற்றி கேட்க வேண்டாம், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டேன், அதிலே உறுதியாக இருக்கிறேன் என்கின்ற உறுதிமொழியை மட்டும் இப்பொழுது நீ சொல், இந்த சொல் உன் வாழ்க்கையை பாதுகாக்கும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதனால தான் ஈமானில் உறுதியோடு இருப்பது என்பது பல அற்புதங்கள், பல முஅஜிசாக்களை காட்டிலும் மிகவும் சிறந்தது என்பதாக சொல்லி காட்டுவார்கள் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள். அல் இஸ்திகாமத்து ஹைரு மின் அல்ஃபி கராமா, ஆயிரம் அற்புதங்களை நிகழ்த்துவதை காட்டிலும் ஈமான் கொண்டு அந்த ஈமானில் உறுதியாக எவர் இருப்பாரோ அவர் ஆயிரம் அற்புதங்களை காட்டிலும் மிகவும் சிறப்பிற்குரிய நபர் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் அப்துல் காதர் ஜீலானி ரஹிமஹுல்லா அவர்கள். நமக்கான இந்த ஈமானின் மதிப்பு என்பது இப்பொழுது நமக்கு தெரியாது. மறுமை நாளிலே நாமெல்லாம் சுவனத்திற்கு செல்கின்ற பொழுது நரகத்தில் இருக்கின்ற காஃபிர்கள் பார்த்து நொந்து கொள்வார்களாம், உலகத்திலே எவ்வளவோ எங்கள் காதுகளுக்கு வந்ததே, அல்லாஹ்வை பற்றி சொன்னார்கள், சொர்க்க நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்தார்கள், அதுவெல்லாம் எங்கள் காதுகளில் கேட்கவில்லையே, இதோ இப்பொழுது நரகத்தில் நாங்கள் இருந்து கொண்டு சுவனவாசிகளை பார்க்கின்ற பொழுது எங்கள் மனது புண்படுகிறது, உடைந்து போகின்றது என்பதாக அல்லாஹ்விடத்தில் பேசிக்கொள்வார்கள். அவர்களின் பேச்சுக்கோ அவர்களை நோக்கி அல்லாஹு தாலா ஒருபோதும் பார்வையும் பேசவும் மாட்டான். அல்லாஹு தாலா அவர்களை புறக்கணிப்பதே நரகத்தில் இருப்பதை விட பெரியதாக கருதுவார்கள். யா அல்லாஹ், எங்களிடம் ஒரு தடவையாவது பேசு, நரகத்தில் நாங்கள் கடைசி வரைக்கும் இருந்து விடுகிறோம் என்பதாக கெஞ்சுவார்கள். அல்லாஹ் அந்த பேச்சை கூட அவர்களிடத்தில் தொடர மாட்டான். குர்ஆனிலே ஒரு வசனம், ருபமா யவதுல்லதீன கஃபரு, அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய காஃபிர்கள் எல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக மறுமை நாளிலே விரும்புவார்கள். யாரை நோக்கி? சுவனத்திலே முஸ்லிம்கள் பெறுகின்ற இன்பத்தை வைத்து இவ்வளவு இன்பங்களை அனுபவிக்கிறார்களே, ஆனால் நாமோ நரகத்தில் இருந்து கொண்டு அதை அல்லாஹ் தஆலா நம்மை பார்க்க வைக்கின்றானே, யா அல்லாஹ் எங்கள் பார்வை விட்டும் சொர்க்கத்திற்கு திரையை போடு, அதை பார்ப்பதை எங்களால் சகித்து கொள்ள முடியவில்லை, தாங்க முடியவில்லை என்பதாக கெஞ்சுவார்கள். கண்ணுக்கு முன்னாலே அல்லாஹ் தஆலா இன்பத்தை அவர்களுக்கு காண்பிப்பான். இப்படி ஒரு சோதனை மறுமை நாளிலே ஈமான் கொண்டவர்களை வைத்து ஈமான் இல்லாதவர்கள் அல்லாஹு தஆலா சோதிப்பான். அப்படி ஒரு உயர்ந்த ஒரு ஈமானை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்ற பொழுது அதிலே அணுவளவும் நாம் பின்தங்கி விடக்கூடாது. ஒருபோதும் அதை பாழ்படுத்தும் விஷயத்திலே, அதை பலகீனமாக்கக்கூடிய விஷயத்திலே நாம் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது. அதனால்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவிலே நீண்ட நேரம் சஜிதாவிலே இருப்பார்கள். அவர்களை கண்ட அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒருவேளை நபிகளாருக்கு சஜிதாவில் இருக்கும் பொழுது உயிர் பிரிந்து விட்டதோ என்று எண்ணியவனாக காலை தட்டி பார்க்கிறார்கள். ரசூலுல்லாஹ் காலை மெதுவா மெதுவாக அசைக்கிறார்கள். அப்பொழுது வாய்க்குள்ளே முணுமுணுத்து சொல்லக்கூடிய ஒரு வாசகம் இன்றளவும் நாம் துவாவிலே ஓதுகின்றோம். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை இஸ்லாமிய மார்க்கத்தின் மீதே நீ நிலைக்கச் செய்வாயாக என்பதாக துவா ஓதிக்கொண்டே இருந்தார்கள் சஜ்தாவிலே. முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தை என்ன? என் என்னுடைய கல்பே என்னிடத்தில் இல்லை, என்னுடைய கல்பை அல்லாஹு தாலா தான் பாதுகாக்க வேண்டும், என்னுடைய ஈமான் அல்லாஹ்வின் கரத்தில் தான் இருக்கிறது, எனவே யா அல்லாஹ் என்னுடைய ஈமானை பாதுகாத்து தருவாயாக என்பதாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவிற்கு ஈமானின் மீது உள்ள மஹப்பத்தையும் ஈமானின் மீது உள்ள உறுதியையும் நமக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள். அவர்கள் வழித்தோன்றலில் வந்த நாம் நம்முடைய ஈமானில் எப்படி இருக்கின்றோம்? குறிப்பாக இன்றைய தினம் பிப்ரவரி பதினாலு காதலர் தினம் என்பதாக உலகம் முழுக்க கொண்டாடப்படுகின்றது. உண்மையில் அது காதலர் தினம் என்று சொல்வதற்கு பதில் கழிசடைகள் தினம் என்பதாக நாம் சொல்வது மிகவும் பொருத்தம். எத்தனை தாய்மார்களின் தந்தைமார்களின் கண்ணீருக்கு பின்னால், குடும்பத்தின் சாபத்திற்கு பின்னால் இந்த காதலர் தினம் என்பது கொண்டாடப்படுகிறது. சிறு வயதிலிருந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து வளர்ந்த பார்த்து வளர்த்த பெற்றோர்கள் திடீரென அவர்கள் புண்படுத்தும் விதமாக, அவர்கள் நோய் நோய்வினைப்படுத்தும் விதமாக இந்த காதலர் தினத்திலே வாலிப ஆண்களும் வாலிப பெண்களும் எந்த அளவிற்கு வழி தவறி செல்கிறார்கள் என்பதை நாம் வலைதளங்களின் மூலமாக பார்க்கின்றோம். உலகம் முழுக்க கொண்டாடப்படுகின்ற சில சிறப்பு தினங்கள் இருக்கின்ற பொழுது இது போன்ற சில கருப்பு தினங்களை நாம் கண்டிப்பாக அடையாளம் காண்டு அடையாளம் காண வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர்த்து மற்ற மதங்களிலே உள்ள நாட்கள், பண்டிகைகள் என்று நாம் பார்த்தால் முழுக்க முழுக்க மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக வைத்து மட்டும்தான் தோன்றப்பட்டிருக்கும். நம் இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் அதற்கு பின்னால் பல சரித்திர வரலாறு, பல பேரின் தியாகங்கள் முன்னிறுத்தி அந்த நாளை பெருமைக்குரிய நாளாக நாம் கொண்டாடுவோம். இந்த காதலர் தினமும் ஒரு ஒரு மூட நம்பிக்கையின் அடிப்படையில், இன்னும் சொல்ல போனால் மூன்றாம் நூற்றாண்டிலே, கிபி மூணாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு ரோம அரசர் தன்னுடைய படைகளை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி திருமணம் ஆகாத இளைஞர்களை பிடித்து படையில் சேர்க்க வேண்டும். படையில் இருப்பவர்கள் எல்லாம் திருமணம் ஆனதினால் கவனம் சிதறி போர்க்களத்திலே அவர்கள் கவனம் சிதறியவாறு தோற்கடிக்கப்படுகிறார்கள். எனவே திருமணம் ஆகாத இளைஞர்களை நாம் படையில் சேர்ப்போம், அதன் மூலமாக நம் படை மிகவும் பலமாக மாறும் என்கின்ற அடிப்படையில் ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றான். ரோம நாட்டிலே இதற்கு பிறகு, இன்றைய நாளுக்கு பிறகு யாரும் திருமணம் செய்யக்கூடாது, இளைஞர்கள் அனைவரும் படையிலே சேர வேண்டும் என்பதாக ஒரு அறிவிப்பு. அப்போது அந்த காலகட்டத்திலே வாழ்ந்திருந்த வேலண்டைன் என்கின்ற ஒரு பாதிரி ஒரு போப் அந்த அரசனுக்கு தெரியாமல் இளைஞர் இளைஞர்களுக்கு மத்தியிலே திருமணத்தை திருட்டுத்தனமாக நடத்தி வைக்கிறார். அந்த விஷயம் மன்னருக்கு தெரிந்தவுடன் சிறையில் அடைக்கிறார்கள். சிறையில் அடைத்தவுடன் அவர்களை தினந்தோறும் பார்த்து வருகின்ற சிறை காவலாளரின் மகள், கண் தெரியாத ஒரு மகள், இருவருக்கும் மத்தியிலே காதல் ஏற்படுகின்றது. இந்த விஷயமும் அரசருக்கு தெரிந்தவுடன் தூக்கு மேடைகளில் அந்த வேலண்டைன் என்கின்ற நபரை தூக்கு மேடைக்கு கூட்டு வருகிறார். வருவதற்கு முன்பாக ஒரு சின்ன காகிதத்தில் லவ் ஃப்ரம் your Valentine என்கின்ற வார்த்தையை அனுப்பி அந்த கண் தெரியாத பெண்ணிடம் கொடுத்து அனுப்புகிறார். அன்றிலிருந்து தான் இந்த வேலண்டைன்ஸ் டே என்பதாக முதல் முதலாக இந்த உலகத்தில் அறிமுகம் செய்யப்படுகிறது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், இதில் ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கிறதா? இதிலே எந்த விதமான ஒரு சரித்திர பின்புலனோ அல்லது ஒரு தியாக வரலாறோ எதுவும் கிடையாது. அரசனின் முட்டாள்தனமான ஒரு தீர்ப்பு, இங்கே திருட்டுத்தனமான ஒரு திருமணம், இப்படி பலவிதமான சர்ச்சைகளுக்கு மத்தியிலே உருவாகியதுதான் இந்த பிப்ரவரி பதினாலு வேலண்டைன்ஸ் டே என்பது. இஸ்லாம் இதை முற்றிலுமாக நமக்கு தடை செய்கின்றது. அன்பு யாரும் யார் மீது மீது வேண்டுமானாலும் காட்டலாம், ஆனால் அதற்கு தடை, ஒரு வரையறை இருக்கிறது. முதலில் அல் ஹுப்பு ஃபில்லா வல் புகுது ஃபில்லா என்பதை நாம் மனதில் நிறுத்த வேண்டும். நான் அன்பு காட்டுவது அல்லாவிற்காக வேண்டியே, நான் வெறுப்பு காட்டுவது கோபப்படுவது அல்லாவிற்காக வேண்டியே என்கின்ற ஈமானின் உறுதிமொழியை நம் மனதிலே நாம் கொண்டு வர வேண்டும். எல்லா விதமான ஹதீஸ் கிதாபுகளிலும் பதிவு செய்யப்பட்டுள்ள வார்த்தை இது, அல் ஹுப்பு ஃபில்லா வல் புகுது ஃபில்லா. அல்லாவிற்காக வேண்டியே நான் நேசம் கொள்கின்றேன், அல்லாவிற்காக வேண்டியே நான் கோபமும் படுகின்றேன். இந்த ஒரு வாசகத்தை என் வாழ்க்கையாக நான் ஆக்கி கொண்டால் உலகத்திலே அல்லாஹ்வின் விருப்பத்திற்குரிய நபராக நான் மாறிவிடுவேன். அன்பிற்கு இங்கே வரையறை உண்டு. அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும், அல்லாஹ்விற்கு அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும், தாய் தந்தையர்களை நேசிக்க வேண்டும், பிள்ளைகளை நேசிக்க வேண்டும், மனைவிமார்களை நேசிக்க வேண்டும், ஊரை நேசிக்க வேண்டும், தான் இருக்கின்ற நாடை நேசிக்க வேண்டும். இப்படி பல வரைமுறைகள் இருக்கின்ற பொழுது அந்நிய ஆணை நேசிப்பதோ அல்லது அந்நிய ஆண் பெண்ணுடன் பேசுவதோ என்பது இங்கே முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ள ஒரு விஷயம். உலகம் முழுக்க அது பாராட்டப்பட்டாலும் இஸ்லாமிய பார்வையில் அது அருவருக்கத்தக்க ஒரு செயல். எல்லாரும் செய்கிறார்கள் என்பதாக நம் மனது அதன் பக்கம் சாய்ந்து விடக்கூடாது. இது அல்லாஹு தாலா நமக்கு எச்சரிக்கையாகவே சொல்லுகின்ற ஒரு செய்தி. நபிகளாரை நோக்கி அல்லாஹு தாலா வஹி அறிவிக்கின்றான். நபியே கூறுவீராக, லா யஸ்தவில் ஹபீஸு வ தொய்யிபு வலவ் அஅஜபக கஸ்ரத்துல் ஹபீஸ். நன்மையும் அருவருக்கத்தக்க செயலும் ஒருபோதும் ஒன்றாக மாறாது. அந்த அருவருக்கத்தக்க செயல் உலகத்தில் அதிகமாக இருந்து உங்களை ஆச்சரியப்படுத்தினாலும் சரியே, ஒருபோதும் நன்மையும் அருவருக்கத்தக்க செயலும் ஈடே ஆகாது என்பதாக நபிகளாருக்கு அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கின்றான். இதை சரியாக எவர் புரிந்து கொண்டாரோ லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகிவிடுவீர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கின்றான்.
எவ்வளவு அனாச்சாரங்கள் காலம் முழுக்க பாதுகாத்து பராமரித்து வந்த பிள்ளைகள் இந்த ஒரு பொழுதிலே, இந்த ஒரு தினத்திலே கட்டுக்கடங்காதவாறு, இன்னும் சொல்ல போனால் அரசாங்கத்தின் உதவியோடு பாவத்தில் ஈடுபடுகிறார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த காரியம் அதுதான். ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே அடிக்க அடி, ஜானுக்கு ஜான், முழ முழத்துக்கு முழம் நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த ஒரு கூட்டத்தை பின்பற்றுவீர்கள் என்பதாக சொன்னார்கள். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் யூத நசராக்களையா சொல்கிறீர்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது அவர்களை தவிர்த்து வேறு யாரை நான் சொல்ல முடியும்? உலகத்தில் நடக்கின்ற எல்லா தீமைகளுக்கும் எல்லா குழப்பங்களுக்கும் யூத நசராக்கள் தான் காரணம். அவர்கள் ஏற்படுத்திய ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் அடிக்க அடி முழத்திற்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். அப்படி எவர் ஒருவர் அப்படி பின்பற்றுகிறாரோ கட்டாயம் அவர் இஸ்லாத்தில் இல்லை, முழுக்க முழுக்க அந்த பக்கம் அவர் சாய்ந்து விட்டார், அவர்களை சேர்ந்தவர் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னறிவிப்பு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவேதான் நாம் சொல்கின்றோம், நாம் காட்டுகின்ற அன்பு சரியான முறையில் இருக்க வேண்டும். அல்லாஹும் ரசூலும் யாரிடத்தில் அந்த அன்பை கொடுக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார்களோ அவர்களிடத்தில் மட்டும்தான் அந்த அன்பை நாம் காட்ட வேண்டும். காதலர் தினம் என்பது முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு அருவருக்கத்தக்க ஒரு தினம். இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் பாவம் ஏற்படுவதற்கான காரணத்தை முன்னாடியே விளக்கிவிடும். ஒரு பாவம் ஏற்படுகின்றது என்றால் அதற்கான ஆரம்ப புள்ளி என்ன, தொடக்கம் என்ன, அங்கே இஸ்லாம் நமக்கு தடை போட்டுவிடும். உதாரணத்திற்கு ஹதீஸ் கிதாபுகளிலே வரும், ஹராமை முழுவதுமாக செய்யாதீர்கள், ஹராமை தொடவே வேண்டாம். ஒருவேளை இது ஹராமாக இருக்குமோ என்று சந்தேகம் வந்துவிட்டால் அந்த சந்தேகத்தின் அடிப்படையிலும் அதை விட்டு விடுங்கள். சந்தேகத்தால் சந்தேகமான விஷயத்தை நீங்கள் செய்ய செய்ய அது பழகி போய் ஹராமின் பக்கம் உங்களை இழுத்து கொண்டு சென்றுவிடும். எனவே தெளிவான ஹராம் தெரிந்தால் விட்டுவிடுங்கள், சந்தேகம் வந்தாலும் விட்டுவிடுங்கள். இது உங்களை பாதுகாக்கும், உங்கள் ஈமானுக்கான வாக்குறுதி இது என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கின்றார்கள். அதே போன்றுதான் விபச்சாரத்தையும் இஸ்லாம் நமக்கு எந்த விதத்தில் கண்டிக்கின்றது, எந்த விடத்தில் நமக்கு தடுக்கச் சொல்கிறது. பார்வையை தாழ்த்துங்கள். பார்வை பார்க்கின்ற பொழுது தவறான எண்ணத்தை மனதில் கொண்டு வரும், தவறான எண்ணத்தின் மூலமாக தவறான செயலை வெளிப்படுத்த வேண்டி வரும். எனவே பார்வையை முழுவதுமாக தாழ்த்தி விடுங்கள். குல்லில் முஃமினீன் யகுல்லு மின் அப்சாரிஹிம். நபியே நாயகமே, நீங்கள் ஈமான் கொண்டவர்களுக்கு சொல்லுங்கள், ஈமான் கொண்ட ஆணுக்கு சொல்லுங்கள் பார்வையை தாழ்த்துமாறு. வகுல்லில் முஃமினாத், ஈமான் கொண்ட பெண்களுக்கும் சொல்லுங்கள், யக்லுல்ன மின் அப்சாரிஹின்ன, பெண்கள் தங்கள் பார்வையை தாழ்த்த வேண்டும் என்று ஈமான் கொண்டவர்களுக்கும் சொல்லுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹி அறிவிக்கின்றான். உலகில் பிறந்த எல்லோரும் ஒரு கட்டத்திலே அல்லாஹ்வின் வார்த்தையில் சொல்வதானால் எல்லோரும் கண்களின் மூலமாக, தங்களுடைய பேச்சின் மூலமாக, உடல் உறுப்புகளின் மூலமாக விபச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள்.
அல்லாஹு தஆலா சொன்னான், இன்னல்லாஹ கதப அலா இப்னி ஆதம் ஹல்லஹு மினஸ் ஜினா. ஹதீஸே குதுசியில் அல்லாஹு தஆலா சொல்கின்ற வார்த்தை இது. அல்லாஹ் மனித சமூகத்தின் மீது ஜினாவின் ஒரு பங்கை எல்லோருக்கும் எழுதிவிட்டான். அதற்க தாலிகலா மஹாலா, கட்டாயம் ஒவ்வொரு மனிதனும் இதை அடைந்தே தீருவான். ஃபைனல் ஐன் ஃபஸினல் ஐனி அந்நதுரு, பார்வை நமக்கு அருட்கொடையாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதை தவறான முறை நாம் பயன்படுத்தினால் அந்த கண் செய்யும் விபச்சாரம் அந்த பார்வை. அதே போன்று வஸினல் லிசானி அல் மன்டிகு, பேச்சு நமக்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக கொடுத்துள்ளான். அதை தவறான முறை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த பேச்சு விபச்சாரத்திற்குரியதாக மாறிவிடுகிறது. அதே மாதிரி ஒன் நஃப்சு தமன்னா வ தஷ்தஹி, எப்பொழுது பார்வையும் பேச்சும் அளவு கடந்து அல்லாஹு தஆலா தடுத்த விஷயங்களில் போய் நுழைந்து விடுகின்றதோ கட்டாயம் உள்ளம் என்பது அதை ஆசைப்பட தோன்றும். அந்நிய பெண்ணை பார்க்கக்கூடாது, பார்த்தால் பேச தோன்றும். பேசுகின்ற பொழுது நஃப்ஸ் என்ன சொல்லும்? இருவரும் சேர்ந்து பழகுதல் என்பதாக அதை உறுதிப்படுத்தும். அதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார்கள், பேச்சின் மூலமாக பார்வையின் மூலமாக கெட்ட விஷயத்தின் பக்கம் உங்களை கொண்டு செல்லும். எனவே பார்ப்பதே இஸ்லாம் என்பது தடை செய்கிறது. பார்வையே உங்களுக்கு ஜினா, பார்வையே உங்களுக்கு விபச்சாரம் என்பதாக இஸ்லாம் நமக்கு கடுமையாக அந்த இடத்திலே தடை கூறுகின்றது. உதாரணத்திற்கு நாம் சொல்வதானால் ஒரு சின்ன உதாரணம் தான். அல்லாஹு தாலாவிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிலே சென்று உரையிடுகிறார்கள். இது நேரடியாக அவர்கள் பார்த்த ஒரு விஷயம். முன்னால் வாழ்ந்த ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறைமுகமாக இருக்கின்ற பொழுது ஹஸ்ரத் அல்லாஹு தாலாவை பார்க்க வேண்டும், அல்லாஹு தாலாவிடம் பேச வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறார்கள். அல்லாஹு தாலாவும் பேசுகின்றான். பேச்சுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற பொழுது ஒரு கட்டத்திலே ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், குர் ரப்பி அருணி கால ரப்பி அருணி அந்தூர் இலைக்க, யா அல்லாஹ் இத்தனை நாட்கள் உன்னிடத்தில் பேசிவிட்டேன், பேசுகின்ற உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், யா அல்லாஹ் என்னை உன என்னை நீ காட்டுவாயா, எனக்காக நீ உன்னை காட்டுவாயா என்பதாக கேட்கிறார்கள். இந்த வசனத்தை பதிவு செய்துவிட்டு இமாம்கள் நமக்கு சொல்கின்றார்கள், அல்லாஹ்வாகவே இருந்தாலும் இறைவனாகவே இருந்தாலும் ஒரு பேச்சு பேசக்கூடிய நபரை பார்க்க வைக்க தோன்றும். அதே போலதான் நாம் அந்நிய பெண்ணோடு பேசுகின்ற பொழுது பார்க்க வைக்க தோன்றும், பார்க்கின்ற பொழுது பேச வைக்க தோன்றும். பேச்சின் மூலமாக அது தவறான நடத்தைக்கு நம்மை கொண்டு செல்லும் என்பதாக இமாம் பெருமக்கள் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு பதிவு செய்கின்றார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் நம்முடைய ஈமானை பாதுகாப்பது என்பது மிகவும் கட்டாய கடமை. இது போன்ற சில தினங்கள் வருவதன் மூலமாக சர்வ சாதாரணமாக இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று விடுகிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மூன்று விஷயங்கள், இந்த மூன்று விஷயங்கள் யார் தன்னுடைய வாழ்விலே கொண்டு வந்து விட்டாரோ ஈமானின் சுவையை உணர்ந்து விடுவார். ஈமானின் சுவையை தன்னுடைய நாவுகளால் உணர முடியும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது என்ன மூன்று விஷயம்? ஐ யகூன அல்லாஹு அஸ்ஸ வஜல் வ ரசூலுஹு அஹப்பு இலைஹி மிம்மா சிவாஹுமா. உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அல்லாஹும் ரசூலும் தான் என்னுடைய நேசத்திற்குரியவர்கள், அவர்களுக்கு அடுத்து தான் யாராக இருந்தாலும் என்கின்ற ஒரு மனப்பான்மை எவர் மனதில் கொண்டு வந்து விட்டாரோ ஈமானின் சுவையை தன்னுடைய நாவில் உணர்வார். இது முதலாவது. வ ஐ யக்ரஹல் அப்து ஐ யர்ஜிஅ அனில் இஸ்லாம் கமா யக்ரஹு ஐ யுக்தஃப ஃபின்னார். இஸ்லாத்தில் இருந்ததற்கு பிறகு இஸ்லாத்தை விட்டு வெளியே செல்வதை ஒரு மனிதன் வெறுக்க வேண்டும். எந்த அளவிற்கென்றால் தீயிலே இவரை போடப்பட்டால் எப்படி வெறுப்பாரோ, எப்படி பயப்படுவாரோ, அதே போன்று இஸ்லாத்தை விட்டு வெளியே செல்வதை ஒருவர் பயப்பட வேண்டும். இது இரண்டாவது. யார் இதை முழுமையான முறையில் செய்துவிட்டாரோ ஈமானின் சுவையை பெற்றுக்கொள்வார். மூன்றாவது, வ ஐ யுஹிப்பல் அப்துல் அப்த லா யுஹிப்புஹு இல்லா லில்லா. ஒருவர் இன்னொருவரை விரும்புகிறார் என்றால், நேசம் கொள்கிறார் என்றால் அல்லாஹ் அந்த விஷயத்தை நேசம் கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் இந்த விஷயத்தில் பிடித்திருக்கிறதா, எனக்கும் இது பிடிக்கும் என்பதாக ஒருவர் நம்ப வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை எவர் செய்துவிட்டாரோ அவர் அல்லாஹ்வின் மூலமாக ஈமானின் சுவையை உணர்ந்து விடுவார் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூன்றையும் அப்படியே காதல் தி-, இந்த காதல் தினத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். முதலாவதாக அல்லாஹ் இதை நேசம் கொள்ளவில்லை. அந்நிய பெண்களோடு பேசுவதை அல்லது அந்நிய ஆண்களோடு பேசுவதை அல்லாஹ் தஆலா ஒருபோதும் விரும்புவதில்லை. எனவே ஈமானின் சுவையை பெற்றுக்கொள்ள முடியாது. இரண்டாவதாக சர்வ சாதாரணமாக அற்ப இன்பத்திற்காக வேண்டி இஸ்லாத்தை விட்டுவிட்டு வெளியே செல்கிறார்கள். இஸ்லாத்தை ஒருபோதும் அவர்கள் கண்ணியம் வாய்ந்ததாக கருதவில்லை. ஈமானின் சுவையை கட்டாயமாக உணர முடியாது. இப்படி எல்லா விதமான இஸ்லாம் கொடுத்த அருட்கொடையும் அழிக்கக்கூடியதாக இந்த பிப்ரவரி
வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.